ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா முட்டைக்கோஸ் வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த முட்டைக்கோஸ் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு பாதி முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து விட்டாச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு முட்டைகோஸை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷமாக முட்டைகோஸு நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான முட்டைகோஸ் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டைகோஸ் வறுவலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.